தீபாவளிக்கு என்ன புடவை வாங்கலாம் அப்படின்னு யோசிக்கிறத விட ஃப்ரீ ஃபீட் பண்ணாலும் செட் ஆக மாட்டேங்குது, எனக்கு இந்த புடவையே கட்ட வர மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக ஒரு சூப்பரான ட்ரிக் நான் இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோவில். அதுக்கு நீங்கள் மறக்காமல் என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு ஒரு கலக்கு கலக்குவோம். உனக்கே புடவை கட்ட தெரியாது அப்படின்னு என்னையே நிறைய பேர் கழுவி ஊற்றிருக்காங்க. இருந்தாலும் அதையும் தாண்டி அதை கற்றுக்கிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு பியூட்டிஷியனாக, மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக, மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக, ஆரி ஒர்க்கு சொல்லித்தர டீச்சராக அந்தளவுக்கு வந்திருக்கேன். ஏன் நம்மளாலே முடியாதுங்களா? எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முயற்சி தான். முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் தீபாவளிக்கு புடவை செம்மையாக நம்மளும் கட்டி பழகலாம். அதுக்கு மறக்காமல் நீங்கள் பண்ணுவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்கலாம் இன்றைக்கி லாங் வீடியோவில் நான் இவ்வளோ தூரம் சொல்லித்தரேன், உங்களுக்கு அது புரியுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அப்புறம் லைவ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று டு ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா லைவாகவும் நான் வந்து சாரீ வந்து பாக்ஸ் ஹோல்டிங் எப்படி பண்ணுறது, எப்படி அயன் பண்ணுறது நான் சொல்ல போகிறேன். அடுத்தடுத்த லைவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு அதாவது வந்து பார்த்திங்கன்னா டேபிள், அதுக்கப்புறம் அயன் பாக்ஸு எதுவுமே இல்லாத நம்ம எப்படி பண்ண முடியும் குயிக்காக அப்படிங்கிறது நான் வந்து சொல்லித்தர போகிறேன். அதுக்கு மறக்காமல் நம்ம டெய்லி லைவ்லேயும் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஹேர் ஸ்டைல் ஆகட்டும், மெஹந்தி ஆகட்டும், மேக்கப் ட்ரிக்ஸ் ஆகட்டும், நான் எப்படி மெஹந்தி போடுறேன், எப்படி மேக்கப் ஆர்டர் எடுக்கிறேன், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லைவாகவும் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன் சின்ன சின்ன டிப்ஸாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோவும் போடுவேன். ஷார்ட் வீடியோவில் என்ன போட போகிறேன் அப்படின்னு ஷார்ட்டாகவும் போட போகிறேன். ஓகே, தீபாவளிக்கு புடவை கட்டி கலக்கலாம். அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you. Advance Deepavali நல்வாழ்த்துக்கள்.